Hello all, Bigg Boss லைவ்ல இப்போது கேப்டன்சி போட்டி நடந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரமோவில் பார்த்துருக்கோம். கார்டனில் ஒரு செவர் செட்டப் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு நடுவில் வந்து நிறைய கம்பிலாம் இருக்கும். அந்த கம்பியில் பேலன்ஸ் பண்ணி நிற்கணும், அதுதான் டாஸ்க்கு. ஸோ இப்போ வந்து 1 ஹவராக இந்த டாஸ்க்கு நடக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு சுபிக்ஷா அவுட் ஆயிருக்காங்க. ஸோ மெஜாரிட்டி வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, சபரியை வந்து கேப்டன் ஆக்கக்கூடாது, அதே மாதிரி சுபிக்ஷாவையும் கேப்டன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து பிரஜின் கேங் இருக்காங்க இல்லையா. ஸோ பிரஜின் கேங்னா இப்போ பாரு, பிரஜின், திவ்யா, சாந்திரா, அப்புறம் கமருதீன். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சுபிக்ஷாவையும் அதே மாதிரி சபரியும் மாறி மாறி வந்து ரீசன் சொல்லிட்டு ஒவ்வொரு கம்பியாக வந்து எடுத்துன்னு இருக்காங்க. இதில் யார் ஃபஸ்ட்டு அவுட் ஆனாங்க பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான். சுபிக்ஷா ரொம்ப பாவமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் கடைசியில் வந்து கெமி தான் வந்தாங்க. கெமி வந்து கம்பி எடுக்கும்போது அவங்க கை பிடிக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் சுபிக்ஷா வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அவுட் ஆன உடனே வாஷ்ரூம் ஏரியாவில் போயிட்டு உட்காந்து அழுதுட்டுருக்காங்க, செம்மையாக அழறாங்க. ஸோ உடனே வியானா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் வந்து நீ வந்து இது பண்ணாத, கடந்த ஒரு மணி நேரமாக நீ நிற்கிற, நீ இவ்வளோலாம் வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அடுத்த போட்டியில் பார்த்துக்கலாம், ஸோ இது வந்து பாசிட்டிவாக எடு அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு பாரு போன வாரம் எப்படி அடிபட்டா இருந்தாலும் அவள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக விளையாடினால, அதே மாதிரி நீயும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இரு, நான் கம்பேர் பண்ணல, ஜஸ்ட்டு சொல்கிறேன்னு சொல்கிறேன். என்னதான் ஆறுதல் சொன்னாலும் பாவம் சுபிக்ஷாவுக்கு வந்து மனசே கேட்கல, தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது.